ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சினிமாபுரம். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர்னு எந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஆனாலும் அந்த ஃபோட்டோ தான் நம்ம கண்ணில் படும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ நேற்று நைட்லேருந்து ரொம்ப வைரலாக ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அது என்ன ஃபோட்டோ அப்படின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம Thala Ajith, சாரி அஜித் சார், ஏன்னா வந்து தலைன்னு சொல்லக்கூடாது, கடவுளேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து நம்ம அஜித் சார் அவர் வந்து Adhik ravichandran அவருடைய டைரக்ஷனில் GoodBadUgly இந்த படத்தில் நடிச்சிருக்கார்ல, இந்த படத்தில் வந்து ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு வந்து அந்த படத்துடைய டைரக்டர் Adhik ravichandran ஒரு போஸ்ட்டு ஒன்று போடுறாருங்க. அந்த போஸ்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த ஃபேன் பேஸும் அப்படி உற்சாகமாகிட்டாங்க. Not only fan base, cinema நட்சத்திரங்கள் கூட, சினி ஆர்டிஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் அப்படி வந்து ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸு, அவ்வளோ வந்து ஒரு உற்சாகம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, vintage Ajith, காதல் மன்னன் அஜித், அமர்க்களம் அஜித், இந்த அஜித் திரும்ப வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ. மனுஷன் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்காருங்க. நம்ம வந்து அஜித் சார் வந்து ரீசெண்ட் டேஸில் பார்த்துருப்பீங்க, தொப்பெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப பாடியாக ரொம்ப போல்டாக அப்படின்னாரு. அந்த ஃபோட்டோவில் Adhik ravichandran கூட இருக்கிறாரு. அப்படியே டோட்டலாக ரொம்ப ஸ்லிம்மாக க்ளீன் ஷேவ் பண்ணிக்கிட்டு, இது சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து அவ்வளோ ஹேண்ட்ஸமாக ஐம்பத்தி நாலு வயசாக இவருக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவில் அஜித் சார் இருக்கிறாரு. அது வந்து சில பேர் வந்து ஏஏன்னு சொல்லலாம், எடிட்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா Adhik ravichandran ஒரு வீடியோ கிளிப்ஸையும் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணிருக்காரு. அதாவது அந்த படத்துடைய நடிகர் சுனில், அதாவது தெலுங்கு ஹீரோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் கூட அஜித் சார் வந்து பேசிகிட்டு இருக்காரு ஒரு காரில் சாஞ்சிக்கிட்டே. ஸோ அந்த வீடியோ வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட் அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோவும் லிங்க் பண்ணி அதில் வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோலையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து அவ்வளோ ஸ்லிம்மாக, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆங்கிள் தான் எடுத்துருக்காங்க. அந்த சைடு ஆங்கிளை பார்க்கும்போது அந்த தொப்பை அப்படின்றது வந்து சுத்தமாக காணும். அவ்வளோ ஸ்லிம்மாக உடம்பை குறைச்சிட்டு இது வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு அதர்வா அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அப்படி சின்ன பையன் அஜித் சார் வந்து அவ்வளோ க்யூட்டாக, அவ்வளோ அழகாக, அவ்வளோ ஒரு ஸ்லிம்மாக அந்த போஸ்ட்டில் இருக்கிறாருங்க. ஸோ ஃபேன்ஸ் வந்து அப்படி வந்து ஒரு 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 வைப் மூடுக்கு மாறிட்டாங்க. ஏன்னா வந்து விடாமுயற்சியை விட்டுட்டாங்க. GoodBadUgly எப்படா வரும் அப்படின்ற மாதிரி மாறிட்டாங்க. ஏன்னா வந்து மூணு தரமான லுக்கு அந்த படத்தில் வந்து Adhik ravichandran வந்து ரிலீஸ் பண்ண போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லுக்கும் தரமான லுக்கு, அப்படி இருந்துச்சு லுக்கு பார்க்குறதுக்கு. இந்த மூணு லுக்கும் தேட்டரில் வந்து அப்படி வரும்போது அது ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்க போகுது. ஜிவி பிரகாஷ் மியூசிக் வேறு, ஸோ தெறிக்க விட்டுருப்பார். இந்த போஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம சில பேருக்கு சில பதில்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு வந்து லுக்கு சரியாக அமையலை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் வலிமை சமயத்தில் வந்து அஜித் சார் வந்து பஜனால் சேட்டு அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு பாடி ஷேமிங்லாம் பண்ணாங்க ஓப்பனாக விமர்சனம் என்ற பேரில்.
அந்த அளவுக்கு ட்ரோலை சந்தித்த அஜித் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துக்காக மொத்த விமர்சனத்தையும் அப்படி வந்து அடித்து துவைக்கிற மாதிரி, அவங்க வந்து மூக்கிலே அடிக்கிற மாதிரி இந்த படத்துக்கு டோட்டலாக அப்படி சேஞ்ச் ஆகி மனுஷன் வந்து அப்படி வந்து நிற்கிறது. ஃபேன்ஸுக்கே வந்து ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸு, ஒரு திமிருத்தனம், இதாண்டா எங்கள் தலை அப்படின்ற மாதிரி. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா Adhik ravichandran. ஏன்னா ரீசெண்டாக வந்து அஜித் சார் வந்து எண்ணெய் இருந்ததுக்கப்புறம் அவர் வந்து லுக்கில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. ஆனால் இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும் கேட்டிங்கன்னா, அவர் வந்து டைரக்டர்ஸ் எப்படி சொல்கிறாங்களோ அதை அஜித் சார் பண்ணுறாரு, அது கரெக்டாக தெரியுது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இதே சிறுத்தை சிவா வந்து அஜித் சார் லுக் வந்து டோட்டலாக கெடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு வேதாளமாக இருக்கட்டும், ஒரு விசுவாசமாக இருக்கட்டும், இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அஜித் சார் லுக் வந்து கெடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா சிறுத்தை சிவா தான். அதே சிறுத்தை சிவா விவேகம் படத்துக்காக அஜித் சார்ட்டை அப்படி ஒர்க்கை வாங்கி சிக்ஸ் பேக்லாம் வச்சு அப்படி ஸ்லிம்மாக கொண்டு வந்தார். ஸோ வந்து ஒரு டேரக்டர் அஜித் சார்ட்டை வந்து எப்படி லுக்கு கேட்குறாங்க அதை பொறுத்து தான் அஜித் சார் ஒரு படத்தில் லுக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ இதில் வந்து டேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கட்டாங்கன்னா இப்போது ஆதிக் அவருக்கு கிடைச்ச ரிசல்ட் இருக்குல்ல, இந்த படத்துடைய மூணு லுக்கு, இது நிச்சயம் அவங்களுக்கும் கிடச்சிருக்கும். ஸோ வந்து ஃபேன்ஸ் இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுத்தை சிவா தயவு செஞ்சு வந்துடாதீங்க எங்கள் பக்கம், இப்போ தான் எங்கள் தலை வந்து ஃபுல்லாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்து ஒரு வேறு லெவலில் வந்திருக்காரு, நாங்கள் அப்படியே ஹாப்பியாக நாங்கள் அப்படி போயிடுறோம், நீங்கள் வந்து தயவு செஞ்சு மறுபடியும் உங்களை வந்து மறுபடியும் வந்து லுக்கு கெடுத்து விட்டு மறுபடியும் வந்து அந்த பூமர்த்தனமான ப கேரக்டர்லாம் கொடுத்து ரொம்ப எங்களை போட்டு படா படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி அஜித் ஃபேன்ஸ் வந்து சிறுத்தை சிவாவுக்கு கையெடுத்து கும்பிட்றாங்க. கண்டபடிக்கு திட்டியும் விடுறாங்க வேறு. ஏன்னா வந்து நீங்கள் தான் எங்கள் தலையோட லுக்கை கெடுத்து விட்டீங்க அப்படின்ற மாதிரி கண்டபடிக்கு திட்டி விடுறாங்க. சிவா மட்டும் இல்லை, ஹெச் வினோத் அவர் கூட பார்த்தீங்கன்னா வலிமை படத்தில் அஜித் சார் லுக்கை டோட்டலாக டேமேஜ் பண்ணிருப்பார், ஓகேங்களா. ஸோ வந்து இந்த ஸ்டில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சொல்கிறாங்க, யார் இந்த யங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கப்புறம் லப்பர் பந்து டேரக்டர், ஸோ அவர் வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஸ்டோரி போட்டுருக்காங்க, நிறைய பேர் வந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லுக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு பதிலடி. அவருடைய லுக்கை வந்து பாடிஷிங் பண்ணி அவர் வந்து அவ்வளோ பண்ணாங்களே. இங்கே வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு வயசான ஹீரோ வந்து அந்த ஒரு யங் லுக்கு வர்றதுக்கு டிஏஜிங் அப்படின்ற ஒரு ஒரு தொழில்நுட்பம் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி தான் இங்கே வந்து அந்த யங் லுக்கை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைய விமர்சனங்கள், நிறைய ட்ரோல்களாக இருந்துச்சு. ஸோ அதை கிளியர் பண்ணி அது மேலே காசு செலவு பண்ணி அப்புறம் அதை கிளியர் பண்ணி அந்த பிரச்சனை அதில் போச்சு. ஆனால் இந்த மனுஷன் வந்து டிஏஜிங் அப்படின்ற ஒரு சாப்டருக்கே போகாமல் தன்னை உடலை வருத்தி உடம்பை ஸ்லிம்மாக, இதான் நாங்கள் சொல்கிறது. என்ன சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, அஜித் சார் வந்து உடம்பை ஸ்லிம் ஆகிக்கிட்டு தலைக்கு டை அடிச்சிட்டாருன்னா அவர் பக்கத்திலே ஒரு ஆக்டர் கூட நிற்க முடியாது, நான் தான் ஹேண்ட்ஸம் அப்படின்னு பேசிக்கிட்டு. என்ன தமிழ் சினிமாவில் வந்து அப்படி வந்து ஒரு ஆணழகன் யாருன்னு கேட்டிங்கன்னா அஜித் சார், ஓகேங்களா. ஸோ அந்த அஜித் சார் வந்து டிஏஜிங் அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை தூக்கி தூர போட்டுட்டு மனுஷன் தன்னை தனி செதுக்கி அப்படி வந்து ஒரு யங்கர் லுக்கில் வந்து நிற்கிறாரு. ஸோ ஃபேன்ஸுக்கு அப்படி வந்து ஒரு ட்ரீட் கொடுக்க போகிறாரு GoodBadUgly படத்தில். இப்போவே ஃபேன்ஸ் சில பேர் போடுறாங்க, இந்த படம் ஃப்ளாப் ஆன கூட பரவாயில்ல எங்களுக்கு, இந்த லுக்கில் கொண்டு வந்தீங்களே அதுவே போதும். ஏன்னா வந்து அமர்க்களம் படத்தில் வந்து வாசு அப்படின்ற கேரக்டர் வந்து அஜித் சார் பண்ணிருப்பார்ல, அந்த படத்தை வந்து அந்த ஒரு காஸ்டியூம் இருக்கும்ல, அதே மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு தான் இந்த ஸ்டில்லும் இருக்குது. ஸோ அமர்க்களம் வாசு இந்த பக்கம் GoodBadUgly ரெண்டுத்தையும் வந்து லிங்க் பண்ணி காட்டுறாங்க.
வயசு டிஃப்ரெண்ட்டே தெரிய மாட்டுது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வந்த படம் அமர்க்களம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர படம். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் காட்டுறாங்க, ஒன்றுமே தெரிய மாட்டுது. ரெண்டு ஃபோட்டோ ஒரே மாதிரி இருக்குது. என்ன அமர்க்களம் படத்தில் மீசை இருக்கிறோம், இதில் வந்து மீசையில் க்ளீன் ஷேவ் பண்ணிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தீனா படத்தில் வந்து ஒரு செயின் போட்டிருப்பார் அஜித் சார் வந்து அந்த தேள் போட்ட மாதிரி ஒரு செயின் ஒன்று போட்டிருப்பார், அந்த ஒரு வண்டு மாதிரி இருக்கும் அந்த இது. ஸோ அந்த செயின் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் கழுத்தில் போட்டிருக்காரு. ஸோ வந்து ஒரு vintage Ajith இந்த படத்தில் வந்து அப்படி இறங்கி அடிக்க போகிறாரு. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா thala ஃபேன் இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா தீவிரமான thala ஃபேன் Adhik ravichandran. அவருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம தலையை வந்து ரீசெண்ட் டேஸில் எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அஜித் சார் வந்து அப்படி இருந்தார், ஒரு பில்லா, அந்த மங்காத்தா, ஒரு வரலாறு, அப்படி வந்து ஒரு வேறு லெவலில் வந்து தமிழ் சினிமாவில் வந்து அப்படி இருந்த அஜித் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம், விவேகம், வேதாளம், அதுக்கப்புறம் வந்து சில படம் வலிமை, இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா லுக் வைஸாக பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ட்ரோல் பண்ணாங்கல்ல. ஸோ அந்த ட்ரோல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அஜித் சாரை டோட்டலாக சேஞ்ச் பண்ணி ஒரு எங்கள் லுக்கில் Adhik ravichandran ப்ரெசென்ட் பண்ணிருக்காரு. ஒரு தலை ரசிகனா அவருக்கு அந்த ஃபீல் தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மொத்த தலை ஃபேன்ஸும் இன்னொரு படம் கூட நீங்கள் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஹச்சி வினோத்துக்கு வந்து மூணு படம் கொடுத்தாரு, அப்புறம் வந்து சிறுத்தை சிவாவுக்கு படம் கொடுத்துட்டே இருக்கிறாரு. அதேமாதிரி ஹ Adhik ravichandran அவருக்கு இன்னும் கூட ஒரு படத்தை கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி தலை ஃபேன்ஸ் வந்து நம்ம தலைக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆனால் அஜித் சார் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் இந்த படம் GoodBadUgly next date summer, அதாவது ஏப்ரல் மிட் வரலாம் அப்படின்னா மே ஒன்று. ஸோ இதில் தான் பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த லுக்கில் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சு, நம்ம அஜித் சார் அந்த எங்கள் லுக்கில் எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.